ஓம் நம சிவாய.
வணக்கம், நம்ம பேர் ரஃபிக் பாஷா. சாமி மோகன் சாமியார்கிட்ட வந்தாங்க. எல்லாம் வந்தால் எல்லாம் அவர் பண்ணிருந்து எல்லாம் வேலை நல்லா ஆச்சு. அந்த அம்மா கபாலம்மாக்கு நம்புறது நாம். அந்த அம்மா வந்து எல்லாமே சொல்லிச்சு, எல்லாமே நல்லா ஆகிட்டு இருக்கும்.
நான் ராஜபாளையம் ஐயனார் பேசுகிறேன். விருதுநகர் மாவட்டத்துலேருந்து. நான் திருவண்ணாமலை மோகன் சாமியை கூப்பிட்டு எங்கள் குடும்ப குலதெய்வத்தை இறக்கி அருள்வாக்கு கேட்டோம். நல்லபடியாக சொன்னாங்க, திருப்தியாக இருந்துச்சு. இது எங்களுக்கு பிரயோஜனமாக இருந்துச்சு.
நாங்கள் சென்னையிலேருந்து வந்திருந்தோம் திருவண்ணாமலைக்கு. மோகன் சாது அவர்களை பார்த்தோம். எங்களோட குலதெய்வத்தை அவர் வர வச்சு எங்களோட இதுக்கு தீர்வுலாம் நல்லபடியாக பார்த்துட்டோம். நல்லா இருந்தது, மிகவும் சிறப்பாக இருந்தது. நன்றி.
என் பேர் மோகன். நான் தேனி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கேன். எங்கள் குலசாமி வந்து தெரியாமல் இருந்துச்சு ஒரு பல ஆண்டுகளாக. இப்போ எங்கள் இஷ்ட தெய்வத்தின் மூலம் சாமி மோகன் சாமி அவங்க வந்து வர வச்சு இப்போ குலசாமி சொல்லியிருக்காங்க. குடும்பத்தில் பல பிரச்சனைகள் இருந்து அதுக்கு தீர்வுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பரவாயில்ல. திருவண்ணாமலை மோகன் சாமிகிட்ட அருள்வாக்கு கேட்டிருக்கோம். ஓகே.
திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கத்துலேருந்து பேசுகிறேன். என் பேர் உமா மகேஸ்வரி. நாங்கள் திருவண்ணாமலையில் மோகன் சாமி அவரை கூப்பிட்டு எங்கள் குலதெய்வத்தை கேட்டோம். அவர் சொன்னது ரொம்ப திருப்தியாக இருந்தது. அவர் நல்லா சொல்கிறாரு எங்களுக்கு.
இப்படியே இருந்தா பைத்தியம்.
நீ வந்தது யாரு?
அவனுக்கு பொண்டாட்டி இருக்குது, புள்ள இருக்குது, குடும்பம் இருக்குது, அதை வந்து அவன் பார்க்கணும். நீ யாரு மேலே ஏறி வந்து உட்காந்து, நீ வந்து ஏறி உட்காந்து மயா கேரளாவில இருந்து இங்கே வந்த வேலை என்ன ஆகுது?
ம் ம் ஆ ம்
மலையாளத்துலேருந்து இங்கே வர வேண்டிய வேலை என்ன இருக்கு உனக்கு?
அங்கேருந்து வந்தவன்ட்ட சொல்லி ஏவி விட்டாங்கடா.
ஏவி விட்டா
ஏன் விட்டாலும் எத்தனை வருஷமா நீ எத்தனை பேரை நீ
ஆ
உனக்கு குடும்பம் இருக்குல்ல,
ஏமாத்துற?
ஆமாம்.
உனக்கு குடும்பம் பொண்டாட்டி புள்ள இருக்குல்ல, பாரு.
ஆ அவன் செஞ்ச வேலை நான் அவன் விட்ட வேலை நான் செய்யணும்ல.
எதனால நீ அவன் வேணா கூலி கொடுத்தா அப்ப நான் விட்டா நீ இன்னொரு வேலை செய்வியா? சொல்லு, எங்க போ?
நீ கூலி கொடுத்து என்ன அனுப்புனா நான் போவேன்.
போயா
என்ன கூலி வேணும்?
அவன் எனக்கு செஞ்ச மாதிரி நீ செய்.
என்ன செஞ்சான் உனக்கு?
எனக்கு அவன் வந்து கோழி முட்டை, காலடி மண்ணை, அவனுடைய முடியை
ம் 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 ம்
இத்தனையும் வச்சு அவனை கட்டு கட்டி அவனை சேவனை பண்ணி கொண்டு போய் அவன் இடத்துல செஞ்சு அவன் கொண்டு போட்டு போச்சுட்டான்டா மண்ணில்.
ம் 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 எங்க போச்சான்?
அவனுடைய எல்லைக்கு கொண்டு போய் வச்சுட்டான்.
நீ எடுத்து போய் காட்டுவியா அந்த இடத்த?
அது அவனுடைய எல்லைக்கு இருக்கு.
அவன் எல்லைக்கு போலாம், நீ காட்டுறியா?
ஆ
நீ இந்த இடம் தானே காட்டுவியா நீ?
நான் எப்படி போ நான் எப்படி போக முடியும்?
ஏன் உனக்கு ஏய் அங்க இருந்தானே வந்த நீ, அவன் தானே வச்சு போச்சு ஏவி விட்டான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த இடத்த எதுன்னு காட்டு, நான் வந்து எடுக்கிறேன்.
காட்டுறியா?
வா, உன்னை விடுதலை பண்ணி விடுறான்.
சரி, என்ன செஞ்சா போவா?
ஏய், அந்த இடத்துக்கு நான் என்னால் வர முடியாதா?
ஏன் வர முடியாது?
ஆஹா.
ஆ, அங்க இருந்தானே வந்த வந்த எங்க இருந்து வந்தியா அந்த இடத்துக்கு இட்டு போய் என்ன என்ன காட்டு. இங்க இருந்தா நான் வந்த இடத்த காட்டு. நீ உண்மையான சக்தியா இருந்தா எவன் எங்க இருந்து உன்னை அனுப்புனானோ அங்க இட்டு போய் காட்டு.
ஆ,
அங்க இட்டு போய் காட்டு.
அவன் என்னை இட்டுன்னு வந்தான், அவன் அழைச்சான வந்துட்டான்.
சரி.
இவன் மேல ஏறி இருக்கான்.
ஆ என்ன?
இவனை படாத பாடுபடுத்தி வரேன்.
ஆ
இவனை உயிரை மட்டும் வச்சு மற்றதெல்லாம் சித்திரவதைப்படுத்தி வரேன்.
ஆ இப்போ என்ன செஞ்சா போவா?
அவன் செஞ்ச மாதிரி எனக்கு செஞ்சு என்ன என்ன எட்ட ஓட்டி விடணும்.
ஆ அதான் என்ன செய்யணும் உனக்கு? என்ன வேணும் உனக்கு போகிறதுக்கு? எட்ட போகிறதுக்கு எட்ட போகிறது எட்ட போகிறதுக்கு உனக்கு என்ன வேணும் சொல்ல.
டக்கு டக்குன்னு சொல்லணும்.
கோழி முட்டை, முக்குட்டு மண்ணு, கருப்பு கோழி, இது மூணையும் வச்சு அவன் தலையை சுற்றி ஒரு துணியில் வச்சு கட்டு எடுத்துட்டு போய் அவன் எல்லையை விட்டு ஒரு சுடுகாட்டில் வச்சு ஒன்று பண்ணாமல் புதைச்சிட்டு திரும்பி பார்க்காம நீ வீட்டுக்கு வந்துடணும்.
ஆ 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 இதெல்லாம் செய்யாமலே உன்னை போக வைக்க முடியும் என்னால்.
ஆமாம்,
நம்புறியா? போவிறியா? உன்னை உன்னை இதெல்லாம் எதுவுமே செய்யாமல் உன்னை இங்கேருந்து துரத்த முடியும். நான் யார் தெரியுமா? தெரியுதா? நான் யாருன்னு தெரியுதா உனக்கு? ஆ நான் யார் புள்ள? நான் யார்? எங்கே வந்து என்ன வேலை காட்டுற? கோழி முட்டை கேட்குற, கருப்பு கோழி கேட்குற, இதெல்லாம் நான் என்கிட்ட வேலைக்கு ஆகுமா? ஆ எங்கே வந்து உன் வேலைலாம் காட்டுற சொல்ல.
அவர் சிவனாடியாரு.
இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் இந்த பையனை விட்டு மூணு பலி கொடுக்குறேன் உனக்கு. அந்த மூணு பலியை எடுத்துக்கிட்டு நீ வான்னு போய் சேரணும். சரியா?
உன்னால் முடியுமா?
முடியலன்னா அப்போ நான் எதுக்கு இங்கே இருக்கிறேன்?
ஆ,
ம் முடியலன்னா நான் எதுக்கு இங்கே இருக்கிறேன்?
பொய் பேசுறதுனா முடியாது.
மூணு பலி கொடுப்பேன், சைவ பலி. மூணு சைவ பலியை வாங்கிக்கிட்டு நீ வான்னு போகலன்னா உன்னை என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். மரியாதையாக நீ வந்து சைவ பலி வாங்கிட்டு போய், நாங்கள் வந்து இந்த இடத்துல வந்து உயிர் கொடுக்க மாட்டோம். புரியுதா?
நான் சைவப்படி சாப்பிட மாட்டேன்.
என்கிட்ட வந்து அதான் ஆகும். இல்லைன்னா உன்னை எப்படி அனுப்பணும் எனக்கு தெரியும். மரியாதையாக வாங்கிட்டு போனீன்னா கொடுக்குறத வாங்கின்னு போயிட்டே இருக்கணும். இல்லைன்னா உன்னை எப்படி அனுப்பணும் எனக்கு தெரியும். நான் யாருன்னு தெரியுதா? முதல்ல எங்கே வந்திருக்கிற நீ தெரியுமா? சொல்லு. நீ ஒன்றுமே செய்யாமலே நீ இறங்கி இருக்கிறனா அப்போ எங்கே எந்த சக்தி உன்னை வந்து இங்கே வேலை உன்னை இறக்கி வச்சுக்குது? நீ எந்த இடத்துல வந்து உக்காந்துக்கின்னு கோழி வேணும் முட்டை வேணும்னு கேட்கிற. சைவ பலி இன்னையிலேருந்து மூணு நாளில் கொடுக்குற உனக்கு. சரியா? மூன்றாவது நாள் மூன்றாவது நாள் கொடுத்து சைவ பலி தான் கொடுப்பேன்.
டக்குன்னு சொல்ல.
உயிர் பலிலாம் தரமாட்டேன். சைவ பலியிலே நீ போய் சேரணும்.
நான் வேலூர்லேருந்து சிவஞான சேகரன் பேசுகிறேங்க. வேலூர்லேருந்து இப்போ சென்னை வந்து ஐயா வந்ததுனால வந்து அருள்வாக்கு கேட்கறதுக்கு வந்த குலதெய்வத்தை வர வச்சு ஒரு மனக்குறையோடு தான் வந்து இந்த அருள்வாக்கு கேட்க வந்தேன். ரொம்ப நிறைவாக இருந்தது. நான் எதிர்பார்த்ததை விட என்னுடைய குறைகளுக்கெல்லாம் தெளிவான தீர்வோட தீர்க்கமான முடிவு கிடச்சிருக்கு. ஐயாவை பார்த்து இந்த எங்கள் குலதெய்வத்தை வர வச்சு அருள்வாக்கு கேட்டது மனசு ரொம்ப நிறைவாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. நன்றி.
வணக்கம், என் பேர் அருண்குமார். நான் பெங்களூர்லேருந்து வரேன். ஐயாவை பார்த்தேன். குலதெய்வம் இறங்கி பேசிட்டு என்னோடய கேள்விகளுக்கெல்லாம் சரியான பதில் கிடச்சிது. ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. நன்றி.
நீங்கள் யா நீங்கள் என்ன ஊருங்க ரெண்டு பேரும்? வணக்கம்.
வரோம் வரோம் சாமி.
வணக்கம். வணக்கம், சொல்லுங்கள்.
நான் சித்தானூர்.
எந்த காரியமாக இங்கே வந்திருக்கீங்க?
இப்போ ஒரு பல நாளாக என் தம்பி தான் அவர்.
ம்.
அவர் இந்த குடி போதைக்கெல்லாம் அடிமை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப லோன் போட்டுருந்தார்.
சரி.
ஓரளவு கேட்கும்போது சாமியார்கிட்ட போனேன்.
ம்.
இந்த மாதிரி சில அறிவுரை சொல்லி ஒரு கருத்தான போட்டு ஒரு ஒரு முடிகரெல்லாம் போட்டு இனி இந்த பழக்கம் இருக்காதுன்னு சொன்னார். சார் யாருப்பா சாமியாருன்னு கேட்டேன்.
ம்.
சார் வாணா நேராக அழைச்சின்னு போகிறேன்னு சொன்னார்.
ம். சரி.
அழைச்சின்னு வந்தேன்.
சரி.
இப்பயும் அந்த பழக்கம் விட்டுட்டாப்புல.
ம்.
கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஒரு மாதம் ஆயிருக்கு. அந்த பழக்கம் கிடையாது.
ம். ம்.
இருந்தாலும் அப்படியே கூட சாமியார் யாருப்பா காட்டுப்பா, நானும் அவரை பார்க்கணும்னு சொல்லிட்டு வந்தேன்.
ம்.
பையன் நல்லா இருக்காப்புல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். ம்.
குடும்பமும் ஓரளவு சந்தோஷமாக இருக்குது.
ம்.
பார்க்குறவங்களும் பரவாயில்ல மாறி இந்த அளவுக்கு இருக்கிறியே பரவாயில்லப்பா, இதுவே கடைப்பிடிச்சி அவர் சாமியார் சொன்ன மாதிரி அவர் சொல்ல கடைப்பிடிச்சி நீ இப்படியே இருந்தால் இன்னும் நல்லா இருக்கலாம், நீ நல்லா இருந்தானே அறிவுரை சொல்லியிருக்காரு, வேற என்ன சொல்லியிருக்காரு அவர்?
ம். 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 ம்.
அதனால் அவர் சொல்கிறது ஒரு தப்பே இல்லை. அதுவும் பல பேர் சொல்லியிருக்காங்க, கேள்விப்பட்டேன்.
ம்.
இருந்தாலும் நான் அவரை பார்க்கணும்பா காமிப்பான்னு சொன்னேன்.
ம்.
அதனால் அழைச்சிட்டு வந்தாப்புல.
ம்.
உங்கள்கிட்ட இந்த வார்த்தை நல்லா சரி சொல்லணும்னு தான் நானும் வந்திருக்கேன்.
ம்.
எனக்கு ரொம்ப மிக்க மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். குடும்பமும் ஓரளவு பரவாயில்ல, சலசலப்புலாம் சந்தோஷமாக இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கேள்விப்பட்டதும் உங்களை நேரடியாக பார்த்ததுக்கும் அழைச்சிட்டு வந்து உங்களை நேரடியாக காமிச்சதுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பெருமையாக இருக்குங்க ஐயா.
ஆறுமுகம் சா அங்கேருந்து ஆனத்தூர்.
உன் பேர் ஆறுமுகமா?
ஆமாங்க.
என்ன ஊருங்க?
ஆனத்த சித்தானூருக்கு வந்துக்கிறேன்.
சித்தானூருக்கு வந்திருக்கிற. என்ன ஊர்? சொந்த ஊர்?
ஆனத்தூர்.
ஆனத்தூர்.
இந்த
ஆனத்தூரில் எதுக்காக இங்கே வந்த?
உடம்பு சரியில்லைன்னு அவங்க சாமிக்கிட்ட வந்தான்.
எதனால் உடம்பு சரியில்லாமல் போச்சு? பக்கத்து வீட்டுக்காரன் தொல்லை கொடுத்து.
பக்கத்து வீட்டுக்காரர் அவங்கெல்லாம் என்ன பண்ணி இந்த சாமிக்கிட்ட வந்தான்.
ம்.
கொஞ்சம் மாதிரியாக நல்லா நடந்துருச்சு.
ம்.
வீடெல்லாம் சுத்தமாக இருக்குது.
ஊ முடிக்கோர் போட்டியா?
ஆ, முடிக்கவர் போட்டேன்.
இப்போ ஏற்கனவே வந்ததுக்கு அப்புறத்துக்கு இப்போதைக்கு நல்லா இருக்கியா?
ஆ, நல்லா இருக்கிறேன்.
சரி. வே ஊ குடும்பம் சந்தோஷமாக இருக்கீங்களா ரெண்டு பேரும்?
ஆ, நல்லா இருக்குது.
நல்லா நல்லா இருக்கீங்க.
வீடு சண்டை சாடி எதுவும் இல்லை.
சரி.
சாமி, போன முறை வந்தால் கவுரு கட்டினீங்க.